ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம என்ன தான் வெளில போயிட்டு வந்து நம்ம பசங்களுக்கு வந்து லஞ்சு செய்கிறது கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் நம்ம எழுந்து செஞ்சு கொடுத்தா தான் நமக்குமே ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டயர்டாக தான் இருந்தது நேற்று வெளில போயிட்டு வந்ததால். இருந்தாலும் எழுந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா தான் நம்மளுமே கொஞ்சம் திருப் நிம்மதியாக இருக்க முடியும். அதனால் எழுந்து அவங்களுக்கு நல்லா சூப்பராக வந்து ஒரு மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு வச்சுங்க, டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சாம்பார் வச்சுட்டு அதுக்கு சைட் டிஷ் வந்து நல்லா ஒரு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டேன். எதுவுமே இன்றைக்கி கொடுக்கல, டைமும் கொஞ்சம் ஆயிடுச்சு. அதனால் வந்து இன்றைக்கி லஞ்சு மட்டும்தான். பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து அவங்க வேணான்னு சொன்னாலும் சின்ன பசங்களாக இருந்தால் பிள்ளைங்களாக இருந்தால் கூட நம்ம வந்து அவங்கள ஏதாவது சொல்லி நம்ம ஊட்டி விட்டுடலாம். ஆனால் பெரிய பிள்ளைங்கன்னுக்குள்ள அவங்க சாப்பிட்றது ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம்னா காலையிலேயே அதை டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக கொஞ்சம் விரும்பி சாப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து நான் ஆனியன் தோசையும் கருவேப்பிலை பொடி இருந்து அதையும் வந்து தோசை ஊற்றி கொடுத்தேன். சூப்பராகவே சாப்பிட்டாங்க. நல்லா நெய் ஊற்றி அது காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். சூப்பராகவே சாப்பிட்டுட்டே போனாங்க. நம்ம வந்து சிம்பிளாகவே பண்ணாலும் அதோடய சுவையும் மணமும் குறையவே கூடாது. சூப்பராக இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வீடியோ முடிஞ்சு நாளை இன்னொரு லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.